ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு 4 கிலோ அளவுக்கு நார்த்தங்காய் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு. கட் பண்ணி இதை வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் போட்டு கல்லுப்பு போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்க போகிறோம். கரண்டி விட்டு கலக்குனா நிறைய இருக்கிறதுக்கு கல்லுப்பு அங்கங்கே நின்றுக்கு, அதனால கை வச்சு நல்லா கலக்கி வைக்கணும். நார்த்தங்காய் வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ளதுங்க. கசக்குன்னு நினச்சிட்டு நம்ம வந்து இது நிறைய பேர் தவிர்க்கிறோம். இது வந்து நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும், பசிக்கிற தன்மையை தூண்டு. நமக்கு வந்து உடம்புக்கு முடியாமல் இருக்கிறப்ப, நம்ம பசியாக இருக்கிறப்ப இது வந்து தொட்டு சாப்பிட்டோம்னா நல்ல பசியை கொடுத்து ஜீரணமாக வைக்கும். இது வந்து கசக்குன்னு நினச்சி தவிர்க்காதீங்க. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க செஞ்சு கொடுங்கன்னு, அதனால நான் வந்து அவங்களுக்கொசரம் இது வந்து தயார் பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு நார்த்தங்காய் உப்பு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வானொலி வச்சிருக்கிற அடுப்பில் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். தாளிப்புக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அரை லிட்ரு ஊற்றிருக்கிறேன், பார்த்துட்டு ஊற்றிக்கும். நல்லெண்ணெய் நிறையா இருந்தால் தான் ஊறுகாய் வந்து நல்லா இருக்குது. எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வருதுங்க எண்ணெயில். கடுகு முழுசாக பொரிய விடக்கூடாது. கருகாப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் நல்லா இருக்குது. கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் நான் பவுட்ரு பெருங்காயம் போடுறேன். லைட்டாக கிளறி விட்டுடலாம். மிளகாத்தூள் 50 கிராமு, காஷ்மீரி மிளகாத்தூள் 2 கொஞ்சம் கலந்துருக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது உள்ளே போட்டுடலாம். இது வந்து கருகி போயிடக்கூடாதுங்க. இப்படி போட்டோம்னா நல்லா கலர் கொடுக்கு. அதனால தான் எண்ணெய் சூடு மிதமான சூட்டில் போடுறோம். இப்போ வந்து நாம் நார்த்தங்காய் வந்து புளி உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கிறோம். இதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம்.
அப்படியே நல்லா கிளறி கொடுக்கலாம். எண்ணெயில் நல்லா ஊறி வரட்டு வதங்கி பாருங்க. 1/2 லிட்டர் எண்ணெய் விட்டுருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விடலாம். இதில் வந்து பூண்டு பச்சை மிளகா சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். அவங்க வந்து எனக்கு வெறும் நார்த்தங்காய் மட்டும் செஞ்சு கொடுங்க, அதெல்லாம் போட வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் வெறும் நார்த்தங்காய் மட்டும் போட்டு செய்கிறேன். மிளகாயெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டில் நமக்கு வேணும்னா சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் எண்ணெய் பத்தாது பாருங்க, எண்ணெய் ஊற்றணும். ஒரு 3-4 நிமிஷம் இதுலேயே நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா மணமாக இருக்குது. செக்கில் ஆட்டின எண்ணெய் 1 லிட்டரு ஊற்றிட்டேன். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே பபுள்ஸ் வருது பாருங்க சுற்றியுமே. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் பத்தலைன்னா நம்மளுக்கு உப்பு காரம் பிடிச்ச மாதிரி சேர்த்திக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். எண்ணெயில் தான் இருக்குது, இருந்தாலும் சிம்மில் இருந்தால் தான் நல்லா ஊறி வரும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து உப்பு கம்மி கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா எண்ணெய் சுற்றியுமே. இது இப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் கிளறி விட்டுட்டு லைட்டாக கரண்டி வச்சு இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும், இதுலேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அடுப்பு சிம்மில் இருக்கட்டு. பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி எண்ணெய் நல்லா பபுள்ஸ் விட்டு வந்திருக்குதுன்னு, மேலே எவ்வளோ எண்ணெய் மிதங்குதுன்னு. இதை நம்ம லைட்டாக கிண்டி விட்டுட்டு இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த கசப்புக்கு புளிப்புக்குங்க காரத்துக்கு நாட்டு சர்க்கரை போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அந்த சர்க்கரை போட்டோம்ல. அப்புறம் வந்து கடுகு வெந்தய பொடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் கிளறி லைட்டாக கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.